எஸ்டிஆர்எஃப் அப்படின்றது ஒரு குரூப்புக்கு முந்நூறு பேர் கொண்ட பத்து குரூப்பு, ஒரு குரூப்புக்கு முப்பது பேர். ஸோ இதை தமிழ்நாட்டு ஃபுல்லாக இந்த மாவட்டம் எங்கெங்கே மழை பெய்யுது, எங்கெங்கெல்லாம் பாதுகாப்பு தேவைப்படுது, எங்கெல்லாம் வெள்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் யாரும் பாதுகாத்துக்க முடியல. மான்சூன் பேட்டர்ன் வந்து அப்பப்போ மாறுது. அது மட்டும் இல்லை, சம்மர் வந்து இன்னும் ஹாட்டடாக இருக்கு. எதுக்காக, என்ன காரணம்? அண்ட் சம்மரில் வந்து அதிகமாக ரெயின் வந்துட்டு இருக்கு. ஸோ மழையும் பெய்யுது, சம்மரும் இருக்கு. இது எப்படி? இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களாகிய நாம் தெரிஞ்சுக்கணும். முழுக்க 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 வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் குளோபல் வார்மிங்க்கு ஒரு அறிகுறி. நூற்றி ஐம்பது கோடி வந்து நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து இருபத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம செய்துட்டு இருக்கிறதுனால நம்ம இந்தியாவில் குளோபல் வார்மிங் பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜில் வெறும் நம்ம இந்தியா மட்டும் அப்படின்றத வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு மழை மழை அடிச்சிருக்கு அப்படின்னா ஸோ மக்கள் யாரும் எதிர்பார்க்கல. அண்ட் ஈவன் ப்ரொடெக்ட் பண்றவங்க கூட எதிர்பார்க்கணும். டிகாப்ரியா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், டைட்டன் மூவியோட இருப்பட்ட உழைச்ச அந்த அந்த உழைப்புக்கு அவர் அங்கீகாரமா எந்த விஷயத்தையும் அங்கே பேசல. இல்லை எனக்கு இவங்க உதவி பண்ணாங்க அப்படின்றத எதை பத்தியும் பேசல. அவர் பேசின ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா குளோபல் வார்மிங் கமிங். உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு டெனிம் பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அந்த ஜீன்ஸ் பேண்ட் தயாரிப்பு பண்றதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ஆயிரம் லிட்டர் குளோபல் வார்மிங்கை கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி விவேக் சார் தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட எல்லா தெருவுக்கும் எல்லா வீட்டுக்கும் எல்லா ரோடு ஹைவே ரோடுலையும் மரத்தை அரசாங்கத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டியும். ஸோ பொதுமக்கள் நாம் எல்லாருமே கொஞ்சம் ஒத்துழைக்கணும். ஹெவியாக எங்கெல்லாம் மழை பெய்யுதோ அந்த இடத்துக்கு எஸ்டிஆர்எஃப் அப்படின்றது ஒரு குரூப்புக்கு முந்நூறு பேர் கொண்ட பத்து குரூப்பு, ஒரு குரூப்புக்கு முப்பது பேர். ஸோ இதை தமிழ்நாட்டு ஃபுல்லாக இந்த மாவட்டம் எங்கெங்கே மழை பெய்யுது, எங்கெங்கெல்லாம் பாதுகாப்பு தேவைப்படுது, எங்கெல்லாம் வெள்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல பாதுகாப்புக்காக ஈடுபடுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாக மழை பெய்ய போகிற பகுதியெல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாதிரி மாவட்டத்திலலாம் ஹெவியாக மழை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேனி, கொடைக்கானல், ஊட்டி, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பக்கம் மாவட்டத்தில் பக்கம்லாம் இந்த மாவட்டம் பக்கம்லாம் அதிகமாக மழை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், இருபத்தி ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு ஒதுக்கியிருக்கிறாரு. காரணம் தண்ணி பற்றாக்குறை. எல்லாருக்குமே தெரியும் எதற்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபான மழை வந்துட்டு இருக்கு, வெயில் அடிக்குது, இந்த மாதிரி மாற்றங்கள் எதுக்காக ஆயிட்டு இருக்கு அப்படின்றத வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரமணன் அவர்கள் எப்போ லீவ் விட போறாரு, எப்போ லீவ் விடலாம், எப்போ மழை வரும், எந்த டைமுக்கு மழை வரும், எவ்வளோ நேரம் மழை அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. பட் இப்போ ப்ரொடெக்டே பண்ண முடியாத அளவுக்கு எதிர்பாராத வகையில் மழை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக அன்ப்ரொடெக்டடாக தான் மழை வருது. ப்ரொடெக்ட் பண்ண முடியும், பட் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்ப்ரொடெக்டில் தான் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ ஆல்ரெடி கவர்மெண்ட் ஒரு ஒரு தரப்பில் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன, எங்கிருந்து இந்த மாதிரி மாற்றங்கள் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் ஆயிட்டு இருக்கு? ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் வந்து hundred percent global warming. So என்னப்பா மறுபடியும் ஜிகே கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இது முழுக்க முழுக்க குளோபல் வார்மிங் தான். இந்த குளோபல் வார்மிங் எங்கிருந்து எப்படியெல்லாம் ஆரம்பிக்குது, எதுக்காக இந்த மாதிரி மழை மாற்றங்கள், ஹாட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதிகமான ஏரியாலாம் ரிஸ்க்கும் அதிகமாக இருக்குது. அது எல்லாருக்குமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் யாரும் பாதுகாத்துக்க முடியல. மான்சூன் பேட்டர்ன் வந்து அப்பப்போ மாறுது. அது மட்டும் இல்லை, சம்மர் வந்து இன்னும் ஹாட்டடாக இருக்கு. எதுக்காக, என்ன காரணம்? அண்ட் சம்மர்ல வந்து அதிகமாக ரெயின் வந்துட்டு இருக்கு. ஸோ மழையும் பெய்யுது, சம்மரும் இருக்கு. இது எப்படி? இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களாகிய நாம தெரிஞ்சுக்கணும். முழுக்க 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 வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் குளோபல் வார்மிங்க்கு ஒரு அறிகுறி. இது ஏன் நம்ம ஊர்ல அதிகமாக நடந்துட்டு இருக்கு, என்ன காரணம்? இந்த குளோபல் வார்மிங் எஸ்பெஷலி நம்ம ஊர்ல நடக்கணுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த குளோபல் வார்மிங் இங்க எப்படி நடக்குது, எதனால நடக்குதுன்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பாக எடுத்துக்கலாமே. இங்க டூ வீலர்ஸ் இருக்கு, எல்லாருமே யூஸ் பண்றோம். இந்தியாவில் நீங்க எதிர்பார்க்காத வகையில கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சிக்ஸ்ல இருந்து ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ் வரைக்கும் டூ வீலர் வந்து இங்க அதிகமாக பயன்படுத்துறாங்க நம்ம இந்தியாவில். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு ரோட் சைடில் கடை போட்டு வியாபாரம் பண்றவங்களும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு டூ வீலர் கண்டிப்பாக இருக்கும். ஏன் இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்டயும் கண்டிப்பாக ஒரு டூ வீலர், பழசோ புதுசோ ஏதாவது ஒரு டூ வீலர் கண்டிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட seven point five percent or seven point eight பர்சன்டாக நீங்கள் எடுத்துக்கினா கூட மக்கள் வந்து நம்ம இந்தியாவில் கார் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். பழசாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக இருந்தாலும் சரி. தேர்ட்டீன் பர்சன்ட் வந்து ஹேர் கண்டிஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்தியாவில். ஸோ இது எல்லாமே நாம் குளோபல் வார்மிங்கு உருவாகிறதுக்கு நாம் செய்யக்கூடிய தவறுகள். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போது எலக்ட்ரிசிட்டி பவர் எங்கிருந்து வருது? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பேட்டரி யூஸ் பண்ணுறோம், அந்த பேட்டரிக்குள்ளே இருக்கிற கரி எங்கிருந்து வருது? ஹீட்டிங். ஸோ இது எல்லாமே குளோபல் வார்மிங்க்கு எதிராக தான் நம்ம இந்த செகண்ட் வரைக்கும் செய்துட்டு இருக்கோம். செகண்ட் ஒவ்வொரு மனிதனும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லார் மொபைலும் ஹீட்டாக இருக்கும், சரிங்களா? பவர் பேங்க் இல்லை சார்ஜிங் போட்டு பண்ணுவோம். நிறைய ஃபேக்ட்ரிங்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில், இந்தியாவில் எத்தனை ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் என்னன்னா குளோபல் வார்மிங்க்கு நம்ம ஹீட் படுத்திட்டு தான் இருக்கிறோம். ஸோ குளோபல் வார்மிங்கை நம்ம இன்னும் அதிகமாக ஹீட் கொடுத்துட்டு இருக்கிறோமே தவிர நம்ம டிக்ரீஸ் பண்ணல, இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். So hundred percent global warming இதனாலேயும் நம்ம இந்தியாக்குள்ள இல்லை, உலகத்தில் குளோபல் வார்மிங் இன்னும் அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறு நம்ம செய்துட்டு இருக்கிறதுனால நம்ம இந்தியாவில் குளோபல் வார்மிங் பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜில் வெறும் நம்ம இந்தியா மட்டும் இருக்கு. ஸோ அப்போ மற்ற கண்ட்ரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ இதோட நம்மள மாதிரியே நம்ம இந்தியாவில் சிக்ஸ் பர்சன்ட் இருக்கிற குளோபல் வார்மிங் நம்மளோட இன்னும் ரெண்டு கண்ட்ரி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அதை டாப்ல இருக்க ஸோ யுனைடெட் ஸ்டேட் வந்து லெவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே மக்கள் தொகை கம்மியாக இருந்தாலும் அங்கே ஃபேக்டரிஸ் அதிகம். ஸோ அதை வந்து கரெக்டாக புரோட்டோகால் பிரகாரம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, பாதுகாக்க முடியல. அதனால ஸோ அது அப்படியே டபுளாக இருக்கு யுனைடெட் ஸ்டேட். ரொம்ப மோசமான கண்ட்ரி எதுனா சைனா. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் சொல்லுங்களேன், தேர்ட்டி பர்சன்ட் டாப் மோஸ்ட் வேர்ல்டுலேயே கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறான். எதனால இவன் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறான்? நீங்க ஒட்டுமொத்த ஃபேக்டரியே நீங்க எங்க இருக்குன்னா அது சைனா தான் நீங்க சொல்ல முடியும். ஏன்னா சைனாவில் தான் அனைத்து எலக்ட்ரானிக் ஆகட்டும், மொபைல்ஸ் ஆகட்டும், பேட்டரிஸ் ஆகட்டும், எதா இருந்தாலும் அங்கே தான் தயாரிக்கப்படுது. சைனா வந்து வேர்ல்டோட ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க. அதனாலவே தேர்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி நைன் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வந்து அவங்க குளோபல் வார்மிங் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோர் இன்டென்ஷன் ரெயின்ஃபால் எப்படி வருது நீங்க கேட்டீங்கன்னா, warmer air holds more moisture to heavier monsoon down. ரொம்ப வார்மாக போகும்போது மாய்ஸ்டர் வந்து ரொம்ப ஹோல்டு பண்ணும். ஏன்னா அதுதான் ஹோல்டு பண்ணி நம்மளுக்கு மழையா பூமிக்கு கொடுக்கும். ஸோ ஃப்ளட் வரதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு நிறைய தமிழ்நாட்டில் நீங்க பார்க்கலாம், ஏரி குளங்கள்லாம் அடித்து ரியல் எஸ்டேட் பண்ணி எல்லாருமே apartment, shopping complex, highway road, வீடு அந்த மாதிரி கட்டிட்டீங்க. ஸோ ஹெவி ஃபால்ஸ் வரும்போது, ஃப்ளட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த தண்ணி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. But then even then also தமிழ்நாட்டில் லாஸ்ட் டிசம்பர் ஜனவரியான்னு தெரியல, ஹெவி ஃபால்ஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே ப்ரொடெக்டாக ட்ரைனேஜ் ஆகட்டும், இல்லை தண்ணி போகிறதுக்கு சுவாயஸ் தண்ணி போகிறதுக்கு வசதி ஆகட்டும், இல்லை ஏரி குளங்கள்லாம் தூர்வாரப்பட்டு அதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணி அந்த அளவுக்கு ப்ரொடெக்டிவாக இருந்தாங்க. பட் இருந்தாலும் இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதிகமாக தான் ஃப்ளட் வந்தது. ஸோ மக்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஈவன் கவர்மெண்டாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் அதை சார்ந்த நிறைய ஆயிரத்தி எட்டு குறைகள் அந்த கட்சிக்கார இந்த கட்சிக்கார ஆயிரத்தி எட்டு குறைகளை தான் சொல்லிட்டு இருந்தாங்களே. இந்த செகண்ட் வரைக்கும் இன்னும் ஹெவி ரெயின்ஃபால்ஸ் வந்ததுன்னா, ஃப்ளட் வந்ததுன்னா பொதுமக்களை எப்படி காப்பாற்ற போறாங்கன்றது இன்னும் ஒரு புது புரோட்டோகால் கூட மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தலை. இல்லையே, அதுவும் தமிழ்நாட்டில் வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு என்ன சொல்றது ஃபாரஸ்ட்லேயும். காரணம் என்ன? அந்த அளவுக்கு வந்து மக்களாகிய நாம அந்த அளவுக்கு ஹீட் பண்ணிட்டு இருக்கிறோம், வார்மிங் பண்ணிட்டு இருக்கிறோம். அன்எக்ஸ்பெக்டட் சம்மர் ரெயின்ஸ் எல்லாருக்குமே தெரியும். So hundred percent we never expected இந்த அளவுக்கு ரெயின் வரும் அப்படின்றத வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு மழை மழை அடிச்சிருக்கு அப்படின்னா ஸோ மக்கள் யாரும் எதிர்பார்க்கல. அண்ட் ஈவன் ப்ரொடெக்ட் பண்றவங்க கூட எதிர்பார்க்கல. பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் எதிர்பார்க்கலாம், நாம் என்ன பண்ணலாம் இதுக்கு, நான் ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கலாம். லியோனார்டோ டிகாப்ரியோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், டைட்டன் மூவியோட ஹீரோ. அவர் அந்த படத்தில் நடித்து நிறைய முயற்சி பண்ணார். அவரால் ஒரு ஆஸ்கர் அவார்டு வாங்க முடியல. ரொம்ப முயற்சி பண்ணார், ஹார்ட் ஒர்க் பண்ணார், கஷ்டப்பட்டார். கடைசியில் அவார்டு வாங்குறார். அந்த அவார்டு வாங்கும்போது அவர் அந்த அவார்டை பற்றி பேசலை. அவர் கஷ்டப்பட்ட உழைச்ச அந்த அந்த உழைப்புக்கு அவர் அங்கீகாரமாக எந்த விஷயத்தையும் அங்கே பேசலை. இல்லை எனக்கு இவங்க உதவி பண்ணாங்க அப்படின்றத எதை பற்றியும் பேசலை. அவர் பேசின ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, global warming coming soon, we are all opposite to global warming. So இந்த உலகத்தை ஹீட் ஆக்குறத கம்மியாக ஆக்குங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாப்புல. யோசிச்சு பாருங்க, அவர் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு. ஆனால் அவர் பேசின மொத வார்த்தை குளோபல் வார்மிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு பேசுறாரு. ரியாலிட்டி இது உண்மையான ஒரு விஷயம். குளோபல் லெவல்ல டஸ்ட் ஸ்டார்மிங் வந்து பிளாக் ஆயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லேட்டஸ்ட்டாக மும்பையில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த அளவுக்கு டஸ்ட் ஃபார்மிங் ஆச்சு. எல்லாமே எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இன்னும் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு. இப்போ கூட உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு டெனன் பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அந்த ஜீன்ஸ் பேண்ட் தயாரிப்பு பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ஆயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, குளோபலுக்கு ஹீட் அதிகமாக படுத்திட்டு இப்போ நம்ம வீடியோ பேசிட்டு இருக்கிறோம், வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம், பேட்டரி சார்ஜ் பண்ணுறோம், லைட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரிஞ்சிட்டு இருக்கு, ஃப்ரிட்ஜ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிட்டு இருக்கு, கார் பொல்யூஷன் ஜாஸ்தி போயிட்டு இருக்கு, ஏசி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிட்டு இருக்கு, பல்ப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரியுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஹீட் பண்ணி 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 குளோபலுக்கு வந்து இன்னும் அதிகமாக நம்ம ஹீட்டை சேர்த்துட்டு இருக்கிறோமே தவிர we are not reducing it. So ஆயிரக்கணக்கு வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், முப்பதாயிரம் வருஷம், இருபதாயிரம் வருஷம் நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் இந்த நூற்றாண்டில் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு இந்த உலகத்தை கொடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு அடுத்த ஜென்ரேஷன் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம இந்த உலகத்தை கொடுக்குமா, கொடுக்க போறோமான்றது வந்து கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுத்து நம்ம இந்த உலகத்தை மறுபடியும் பத்திரமா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு போகணுன்றது தான் நம்ம முன்னோர்கள் ஆசை. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
சர்வநாசனம் பண்ணிட்டு இருக்கிறோம், நாசம் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம உலகத்தை நாசம் பண்ணி அந்த அந்த உலகத்துல வாழறதுக்கே தகுதி இல்லாத ஒரு பட்சத்துல இன்னைக்கு நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த உலகத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நம்ம போறோம். மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபுட்டு சாப்பிட்றது, ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறது, அதுவும் தண்ணி கன்சியூம் பண்ணுது. ஸோ ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ணுங்க. லைட்டு யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணுங்க. பேட்ரி, மொபைல் ஃபோன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் குளோபல் வார்மிங்கை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு டைட்டானிக் ஹீரோ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் அவார்டு வாங்கும் போது அந்த ஸ்டேஜில் வந்து அவர் குளோபல் வார்மிங்கை பற்றி பேசுகிறாருன்னா அப்போ எந்த வகையில் அவர் வந்து டெய்லியும் அந்த குளோபல் வார்மிங்கை பற்றி படிப்பார், இந்த குளோபல் வார்மிங்கை பற்றி கோத்ரூ பண்ணுவார், அனலைசஸ் பண்ணுவார். ஸோ குளோபல் வார்மிங்கை கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி விவேக் சார் தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட எல்லா தெருவுக்கும், எல்லா வீட்டுக்கும், எல்லா ரோடு ஹைவே ரோடுலேயும் மரத்தை நடுங்க, மரத்தை கட் பண்ணுறதை கண்ட்ரோல் பண்ணுங்க, தயவு செய்து மரத்தை வளங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மரத்தை நீங்கள் வச்சு தண்ணி ஊற்றி பராமரித்து அதை நீங்கள் காப்பாற்றுனீங்கன்னா போதும், கண்டிப்பாக குளோபல் வார்மிங் கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்ற முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆர்கே.